சிம்மராசி நேர்களுக்கு இன்றைய தினம் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாகவே எல்லாரும் எப்பவும் வார்த்தையில கவனமா தான் இருக்கணும். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இல்லையா? ஆனா இன்றைய நாள் சிம்மராசி நேர்கள் முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை பார்த்து பார்த்து பயன்படுத்தணும். நான் இதுக்கு முன்னாடி பலன் சொல்லும் போது சொன்னேன் இல்லையா, சோசியல் மீடியால சண்டையெல்லாம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தாம, யாரையும் திட்டாம, முக்கியமா யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. பணம் தானே நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல், நம்முடைய வார்த்தையாலேயே நமக்கு நாமே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இதெல்லாம் நடக்கலாம். அதனால வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு.